யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே ஆக்டிவிட்டிஸ் தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் போட்டிருப்பேன். எந்த பிரச்சனையுமே தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். அதை கண்டு நீங்கள் பயந்து ஓட வேண்டாம், தவறான முடிவுகளுக்கு போக வேண்டாம். உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக வந்து நான் உங்களுக்கு நிறைய டிப்ஸு கொடுத்துருக்கேன். அதை செஞ்சு நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கும் இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். டெஃபினட்டாக வந்து எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பிரச்சனை. இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது இருந்ததுனாக்கா நான் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அத்தனை பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா?
அதாவது நான் வந்து நிறைய வந்து பணத்துக்கான டிப்ஸு சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு பண கஷ்டம் இருக்கிறதுனால தான் நான் அந்த டிப்ஸு சொல்கிறது. ஏன்னா பணம் இருந்ததுன்னா வீடை வாங்கலாம், நகையை வாங்கலாம், கல்யாணம் பண்ணலாம், எல்லாமே வந்து இந்த பணத்தை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால தான் நான் பணத்துக்கான டிப்ஸை நிறையா சொல்கிறேன். நிறைய பேர் வந்து டிப்ஸு பார்த்தே பண்ணி நல்ல ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்து அதுக்கப்புறம் என்கிட்ட பொருட்கள்லாம் கூட வாங்கிட்டு அதுலேயும் முன்னுக்கு வந்திருக்காங்க. எல்லாருமே எனக்கு வந்து திருப்பி ஃபீட்பேக்கும் அனுப்புகிறாங்க. ரொம்ப நல்லா எல்லாரும் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிஸ்னஸ்லாம் நல்லா போயிட்டுருக்கு, நல்லா இருக்கு மேடம், வீட்டில் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பணம் இல்லைன்னா தான் இந்த சண்டை சச்சரவு, கணவன் மனைவி பிரிவு, அண்ணன் தம்பி பிரிவு எல்லாமே வரதே வந்து இந்த பணத்தை பேஸ் பண்ணி ஆயிட்டதுனால அந்த பண வரவுக்கான டிப்ஸை தான் நான் நிறையா சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இது வந்து வறுமையாக இருக்கிறவங்களும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, இதை பண்ணி வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அவங்களுக்கு எப்போவுமே பணப்பஞ்சங்கிறது வந்து இருக்கவே இருக்காது. இந்த டிப்ஸு பாருங்கள், நல்லா ஹாப்பியாக இருக்கும், லைஃபும் ஹாப்பியாக இருக்கும். நான் வந்து நிறைய பணத்தை ஈர்க்கிற தாந்திரிக பரிகாரங்கள் வந்து நிறைய சொல்லியிருக்கேன், நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். நிறையா பேர் பலனடைஞ்சிருக்காங்க. நிறையா பேருக்கு வந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடச்சிருக்கு, நல்ல ஒரு மாற்றம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமா எனக்கு நிறையா பேர் சொல்கிறாங்க. நான் நான் சொல்லியிருக்கிற தாந்திரிக பரிகாரங்கள்லாம் ரொம்ப எளிமையானது. எல்லாரும் ஒரு சாதாரண வறுமையில் இருக்கிறவங்க கூட அதை பின்பற்றி முன்னுக்கு வர முடியும். ஓகேங்களா? இப்போ இன்னும் ஒரு ஒரு தாந்திரிக பரிகாரம் நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. கிளாஸோ கப்போ ஏதோ ஒன்று இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, கடல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதான் இந்த சால்ட்டு, கல் உப்பு, இதை இப்படி போடுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு பிரிய இது எடுத்துக்கோங்க. பட்டை, சுருள் பட்டைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த குச்சியை எடுத்துக்கோங்க. சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். நீங்கள் இந்த சுருள் பட்டையை வச்சுட்டு இந்த உப்பை வந்து இப்படி கிளறணும்.
அதாவது வந்து எனக்கு நிறையா பணம் வேணும், பிரபஞ்சமே எனக்கு நிறையா பண வசதியை கொடுத்துருக்க, எனக்கு நிறையா இது கிடைச்சிருக்கு, என்னை நல்லா பார்த்துக்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என்னை சுற்றி இருக்கிறவங்களாமும் நல்லா சந்தோஷமாக இருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் சொல்லலாம். இல்லை உங்களுக்கு வந்து எனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை வந்து பிரபஞ்சம் கொடுத்துட்டா மாதிரி சொல்லுங்கள். பிரபஞ்சமே எனக்கு நிறையா பணத்தை கொடுத்துட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். ஹாப்பியாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லலாம். பிரபஞ்சமே எனக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபாய் வந்துடுச்சு, கட்டிட்டேன் நான் பேங்க்கில், செக்கு பாஸ் ஆகிடுது, இந்த மாதிரி என்னவோ அதை அதை சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த ஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பர்ஸோ லாக்கரோ அதில் இப்படி போட்டு வச்சிடணும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இதை வந்து நீங்கள் இந்த பணம் வைக்கிற அறையில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. பணம் வைக்கிற பிளேஸில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி போட்டு வச்சிடணும். இது வந்து உங்களுக்கு பணத்தை வந்து நல்லா விருத்தி பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். உங்கள் பர்ஸ்லேயோ நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து அந்த பணம் வந்து வத்தவே வத்தாது. இது பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு ஈஸியான டிப்ஸு.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து தேவையான ஏதாவது தேவையாக இருந்ததுன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.